நேற்று நாங்கள் பார்த்துனாங்க, அதாவது தொடர் நிலையில சமானத்தடை, அது வந்து R one R two R three என்கின்ற மூன்று தடைகள் தொடர் நிலையில தொடுக்கப்பட்டிருந்தால் சமானத்துடை ஆர் சமன் ஆர் ஒன் சக ஆர் டூ சக R three என்று பார்த்தாங்க.
R three.
பொதுவாக இருபதோம் இருபதோம் பத்தோம் என்று சொன்னால் சமானத்தில் எவ்வளவு எவ்வளவு ஐம்பது ஓம்.
ஐம்பது ஐம்பது
சைபர் தசம் ரெண்டு ஓம் சைபர் தசம் ரெண்டு ஓம் சைபர் தசம் அஞ்சு ஓம் என்றால் சமானத்தில் எவ்வளவு?
பூஜ்ஜியம் தசம் ஒன்பது
ஆ சைபர் தசம் ஒன்பது ஓம். இப்போ விளங்குதா? அதுதான் நேற்று படிக்க. அதாவது அந்த மூணு தடையையும் கலட்டி போட்டு ஒரு தடை எவ்வளவு போடணும்? சைபர் தசம் ஒன்பது.
ஒன்பது
அதான் சமான தடை. பல தடைகள் இருக்கின்ற போது செய்கின்ற வேலையை தனி ஒரு தடை செய்யுமாயின் அது சமான தடை. ஒரு தொடர் இணைப்பு பார்த்துனாங்க. We discussed yesterday lesson about the resultant resistance for the series circuit. Today we are going to discuss about the parallel circuit. அதாவது சமாந்தர இணைப்பில் சமான தடை என்னன்றதை ப்ரூவ் பண்ண எப்படி வந்து உங்களுக்கு தெரியும், அது எப்படி வந்தன்றதை பார்க்கும் என்ன. அவை அங்க வந்து தொடர் இணைப்பில் நான் சொன்னேன், நான் மின்னழுத்த வேறுபாடு பிரிக்கப்படும், மின்னோட்டம் மாறாது என்று போட்டு ஓமின் விதியை போட்டு ஓமின் விதியில வி சமன் ஐஆர் என்கின்ற வாய்ப்பாட்டை நான் பயன்படுத்தினேன். இப்போ இங்க பார்ப்போம். இங்க பார்த்தோம்னு சொன்னா இப்போ ஒரு ஒரு இணைப்பு, ஒரு சமாந்தர இணைப்பு உண்டு. ரைட், சமாந்தர இணைப்பு. இந்த சமாந்தர இணைப்பில் R one R two R three என்கின்ற மூன்று தடைகள் சமாந்தரமாக இணைக்கப்பட்டிருக்குது. This is the parallel circuit. R one R two R three resistance is connected in the parallel circuit. Therefore, resultant resistance, you know that one upon R one plus one upon R two plus one upon R three, one upon R சமன் என்ன? இது எல்லாருக்கும் தெரியும் தானே? ஒண்டிங்கள் ஆர் சமன் ஒண்டிங்கள் ஆர் ஒன் ஒண்டிங்கள் ஆர் டூ ஒண்டிங்கள் ஆர் த்ரீ என்றது உங்க மூணு பேருக்கு எல்லாருக்கும் தெரியும். அதாவது நான் சொன்னேன் பத்தோம் பத்தோம் தடைகள் சமாந்தரமாக தொடுக்கப்பட்ட சமானத்தில் எவ்வளவு? ஏற்கனவே படிச்சாங்க எவ்வளவு? பத்து ஓம் சக பத்து ஓம் பத்து ஓம் பத்து ஓம் உடைய இரண்டு தடைகள் சமாந்தரமாக தொடுக்கப்பட்ட சமானத்தில் எவ்வளவு?
இருபது இருபது.
அது தொடரலாம் இருபது சமாந்தரமாக. ஒண்டிங்கள் ஆர் செவன் ஒண்டிங்கள் ஆர் ஒன் ச ஒண்டிங்கள் ஆர் டூ ஒண்டிங்கள் ஆர் செவன் ஒண்டிங்கள் பத்து சக ஒண்டிங்கள் பத்து, அது சமன் ரெண்டிங்கள் பத்து.
ஒன்று.
ஆகவே ஒன் சுருக்கின வேண்டாம் ஒண்டிங்கள் அஞ்சு, தலைவிழா மாத்திர வேண்டாம் ஆறு எவ்வளவு?
அஞ்சு ஓம். அது செய்திருக்காம சமதடைகள் சமாந்தரமாக இணைக்கப்பட்டால் சமானத்தடையானது ஒரு தடையின் அரைவாசி. பத்தின் அரைவாசி எவ்வளவு? அஞ்சு ஓம். ஐம்பது ஓம் ஐம்பது ஓம் சமாந்தரமாக திறக்கப்பட்ட சமானத்தில் எவ்வளவு? இருபத்தஞ்சு ஓம். ஆயிரம் ஓம் ஆயிரம் ஓம் சமாந்தரமாக திறக்கப்பட்டா அஞ்சூறு ஓம். சைபர் தசம் நாலு சைபர் தசம் நாலு சமாந்தரமாக திறக்கப்பட்டா ரெண்டு. இப்போ விளங்கானே? அதுக்கு ஒன்றுங்களா அரசம் ஒன்றுங்களா அரசம் போடணுமா? இல்லை, அது பிறகு நாங்கள் வந்து கணக்கு செய்யக்கூட பார்ப்போம். ரைட். இப்போ இது எப்படி வந்து விளங்குதா? ரைட். இப்போ பார்ப்போம், சும்மா கதைச்சு செய்வோம். இதுக்குள்ளால ஐ என்ற மின்னோட்டம் போகுது. என்ன வழி வரணும்? ஐ. ஐ என்ற மின்னோட்டம் வந்தா மூணு கம்பி பிரியுது. ஆகவே இதால போறது ஐ ஒன் என்றும், இதால போறது ஐ டூ என்றும், இதால போறது ஐ த்ரீ என்றும் எடுக்க. அப்ப இந்த ஜங்ஷனுக்கு வரக்குள்ள இந்த ஐ ஒன்னும் ஐ டூவும் ஐ த்ரீயும் வந்து இதுக்குள்ளால ஐ என்று போகுது. என்ன சரியா? ஆகவே இதுல என்ன நடந்திருக்குது? சமாந்தர நிலையில மின்னோட்டம் பிரிக்கப்படும். மின்னோட்டம் I one I two I த்ரீயாக பிரிக்கப்படும். என்ன? ஆனா மின்னழுத்த வேறுபாடு மாறாது. இதுல மின்னழுத்த வேறுபாடு வி என்றா இதுலயும் மின்னழுத்த வேறுபாடு வி தான், இதுலயும் மின்னழுத்த வேறுபாடு வி தான். அவை தொடர் இணைப்பில மின்னழுத்த வேறுபாடு பிரிக்கப்படும், மின்னோட்டம் மின்னழுத்த வேறுபாடு பிரிக்கப்படும், மின்னோட்டம் மாறாது. ஆனா சமாந்தர நிலையில மின்னழுத்த வேறுபாடு மாறாது. ஆனா என்ன பிரிக்கப்படும்? மின்னோட்டம் பிரிக்கப்படும். சமாந்தர நிலையில மின்னழுத்த வேறுபாடு மாறாது, மின்னோட்டம் பிரிக்கப்படும். In the parallel circuit, there is R one, R two, R three resistance. Therefore, this is a current is I one, I two, I three, because both the three, three wires are different wires. The parallel connection. In this parallel circuit, voltage same, voltage same, but current is not change. It is vary. Current is vary. Current is vary. விளங்கானே? மின்னழுத்த வேறுபாடு வேற, சாரி, ஒரே ஒரே இது வி. ஆனா மின்னோட்டம் பிரிக்கப்படும் I one, I two, I three. ஆனா மின்னழுத்த வேறுபாடு என்ன? வி. ஆனா நேற்று தொடர் இணைப்பில மின்னழுத்த வேறுபாடு பிரிக்கப்படும், மின்னோட்டம் மாறாது. விளங்கானே? இப்ப இது எப்படி வந்து இந்த பா வீலாட்டு பாப்போம். இப்ப உங்களுக்கு தெரியும் we seven IR என்கின்ற வாய்ப்பாடு, சரியா? இதுல எழுவாய மாற்றுவோம். ஐய we seven ஐஆர்ல ஐயா ஒளிவாய மாற்றினா ஐ செவன் என்ன? விங்கள் ஆர். இங்க ஆர் பெருக்கப்படுது, இங்கே வந்தா பிரிவிடும். இது சரியா எல்லாரும்? ஓகே. இப்ப நான் ஐ ஒன்னுக்கு போட போறேன். ஐ ஒன் சமன் நீங்க சொல்ல போறீங்க. ஐ ஒன் சமன் மின்னழுத்த வேறுபாடு என்ன? வி. தடை R one, V R one. I two சமன் மின்னழுத்த வேறுபாடு வி தடை
R two.
I three விங்கள R three.
V R three.
This is the first equation, this is the second equation, this is the third equation. அதாவது அதாவது first one is the I one equal to V upon R, I two equal to V upon R two, I three equal to V upon R three. This is basic from the Ohm's law, from the theory from the Ohm's law. Okay, இப்ப உங்களுக்கு தெரியும் இந்த விடத்தை I என்ற மின்னோட்டம் வெளிவந்தா விடத்தை என்ன வருது? I one. விடத்தை வருது ஐ டூ, விடத்தை வந்து ஆகவே இந்த ஐயானது என்னது சம?
I three.
ஐ என்றது வார மின்னோட்டம் என்னது சம? I one I two சக இதால வாரது இதால வாரது இதால வாரதெல்லாம் சேர்ந்து தான் இங்கே வரும். விளங்க? ஐக்கு சமன் ஐ ஒன் சக ஐ டூ சக I three. I equal to I one plus I two plus I three. But we know that I equal to V upon R. I one V one இங்கே, I two V two இங்கே, I three V three இங்கே, R three. But it is not a V one, it is a V. This is not a V two, this is the V. This is not the V three, this is the V, because voltage same. V upon R one, V upon R two, V upon R three. Okay. இப்ப V upon R சமன் மேல V ய பொதுவா எடுத்தோம்டா ஒன்றிங்கில் R one சக ஒன்றிங்கில் சக ஒன்றிங்கில் R three. V ஐயும் V ஐயும் ரெண்டு பக்கம் வெட்டினமென்று சொன்னா ஒன்றிங்கில் R சமன் ஒன்றிங்கில் R one சக ஒன்றிங்கில் R two சக ஒன்றிங்கில் R three. ஆகவே இதுதான் ஒன்றிங்கில் R சமன் ஒன்றிங்கில் R one சக ஒன்றிங்கில் R two சக ஒன்றிங்கில் R three. எப்படி வந்தது? எப்படி வந்தது? Current voltage same, but current will be vary. At the same time we use the Ohm's law. Ohm's law. Basically series circuit current is not change, voltage is change, but the parallel circuit current is change, voltage is not change. With the two theory, with the Ohm's law. Ohm's law, what is the Ohm's law? When the physical condition remain constant, voltage proportionality to the current. ஒரு கடத்தியினுடைய பௌதிக நிலைமைகள் மாறாது இருக்கக்குள்ள அல்லது வெப்பநிலை மாறாது இருக்கக்குள்ள மின் அழுத்த வேறுபாடு மின்னோட்டத்துக்கு நேர் விகித சமன் என்று எடுத்து நாங்கள் செய்து இந்த கணக்கு செய்து நாங்கள் என்ன இப்போ உங்களுக்கு தெரியும், மூன்று ஓம் மூன்று ஓம் மூன்று ஓம் ஆகிய மூன்று தடைகள் சமாந்தரமாக இருந்தால் சமானத்தில் எவ்வளவோ அது தொடராக இருந்தால் தான் ஒன்பது ஓம். சமாந்தரமா ஒன்று ஓம். ஒன்றுக்கு ஆறு சமன் ஒன்றுக்கு மூன்று சக ஒன்றுக்கு மூன்று சக ஒன்றுக்கு மூன்று அது சமன் மூன்றுக்கு மூன்று அது சமன் ஒன்று. அது கூட செய்ய தேவையில்லை. இப்படி ஞாபகத்தில் வச்சுங்க. மூன்று தடை இருந்தால் முதலாவது எத்தனை தடை? மூன்று. எத்தனை ஓம்? மூன்று. எத்தனை தடை? மூன்று. மூன்று மூன்றால் பிரிக்க எவ்வளவு? ஒரு ஓம். இப்போ சொல்லுங்க பாப்போம். ஆறு ஓம் ஆறு ஓம் ஆறு ஓம் ஆகிய மூன்று தடைகள் சமாந்தரமாக இருந்த சமானத்தில் எவ்வளவு? ஆறு ஓம் ஆறு ஓம் ஆறு ஓம் ஆகிய சமானத்தை தடைகள் சமாந்தரமாக தொடுக்கப்பட்டிருந்தார். ஆறு ஓம் ஆறு ஓம் ஆறு ஓம் ஆகிய மூன்று தடைகள் அதாவது தொடுக்கப்பட்டிருக்கு சமாந்தரம். எவ்வளவு சமானத்தை எப்படி கொண்டு வர? ஒன்றிங்கீழ் ஆறு சமன் ஒன்றிங்கீழ் ஆறு சக ஒன்றிங்கீழ் ஆறு சக ஒன்றிங்கீழ் ஆறு எவ்வளவு? ஆறை போமசி எடுத்து எவ்வளவு? மேலே எத்தனை? மூன்று. கீழே ஆறு. தலைகளா மாத்தினா ஆறுங்கீழ் எத்தனை? ரெண்டு ஓம். அப்போ அதை செய்யறதுக்கு லேசான வழி இருக்கு, கீறி எழுதி தெரியாம. முதலாவது அதுக்குரிய சமானத்தில் தடை எழுதுங்க. எத்தனை? ஆறு. கீழே எத்தனை தடை இருக்கு? மூன்று. ஆறு மூன்றால் பிரிக்க எவ்வளவு? ரெண்டு. பிள்ளைங்க எவ்வளவு? பத்து ஓம் தடையுடைய பத்து தடைகள் சமாந்தரமாக இருந்தால் சமானத்தில் எவ்வளவு? ஒரு ஓம். எட்டு ஓம் தடையுடைய எட்டு தடைகள் சமாந்தரமாக இருந்தால் எத்தனை ஓம்? ஒரு ஓம். எட்டு ஓம் தடையுடைய நாலு தடைகள் சமாந்தரம் இருந்த சமானத்தில் எவ்வளவு? ரெண்டு ஓம். ரெண்டு ஓம். அதுக்கு கண்ணீரை வெளியே திரிக்க வேண்டிய கணக்கு பிழைச்சிங்கன்னா எல்லாம் பிழைச்சிடும் விளங்கானே. ஆகவே இது பாடமாக்கப்படாது, இது வந்து யோசிச்சு செய்யணும். ஈஸியா இல்லையா? ஈஸியானே விளங்கிட்டா? ரைட். அப்போ ஆர் சமன் ஆர் ஒன் சக ஆர் டூ சக ஆர் த்ரீ தொடர் இணைப்பில் சமாந்தர இணைப்பில் ஒண்டிங்கில் ஆர் சமன் ஒண்டிங்கில் ஆர் ஒன் சக ஒண்டிங்கில் ஆர் டூ சக ஒண்டிங்கில் ஆர் த்ரீ சமாந்தர இணைப்பில். தொடர் இணைப்பில் வந்து மின்னோட்டம் மாறாது, சமாந்தர இணைப்பில் மின்னோட்டம் மாறும். தொடர் இணைப்பில் மின்னழுத்த வேறுபாடு மாறும், சமாந்தர இணைப்பில் மின்னழுத்த வேறுபாடு மாறாது. Therefore, the uh, series circuit current will not change, but voltage will be changed. In the parallel circuit, current is change, current will be changed, but voltage never change. According to the theory, we got that R equal to R one plus R two plus R three, one upon R equal to one upon R one plus one upon R two plus one upon R three. ஆகவே தடையினுடைய அலகு என்ன? ஓம். மின்னழுத்த வேறுபாடினுடைய அலகு என்ன? வோல்ட். மின் சக்தி வலுவினுடைய மின் வலுவினுடைய அலகு என்ன? என்னமா? வாட்டு, வேட்ஸ். என்னமா? வேட்டு. அதே மாதிரி கொள்ளளவி, கொள்ளளவம் என்ன அலகு? Farad, micro farad, pico farad, nano farad. விளங்க இப்போ உங்களுக்கு நல்லா எலக்ட்ரிசிட்டி தெரியுமா இல்லையா? Okay, thank you very much.